ஏன் மே ஒன்னு தொழிலாளர்கள் தினம் கொண்டாடப்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஹே மார்க்கெட் படுகொலை பத்தி தெரிஞ்சுக்கணும். எண்பத்தி ஆறு மே ஒன்னு அமெரிக்கா நாடு தழுவிய போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தது. எதுக்காகன்னு தெரியுமா? அமெரிக்கால பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரத்துல இருந்து பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் வேலை செஞ்சாங்க. இந்தியாவிலும் இதே நிலைதான். சிகாகோவில் நடந்த இந்த போராட்டத்துல வன்முறை வெடிச்சது, துப்பாக்கி சூடு நடந்தது, பல பேர் இந்த போராட்டத்துல உயிரிழந்தாங்க. இந்த போராட்டத்துக்கு பிறகு தொழிலாளர்கள் நேரம் எட்டு மணி நேரமா குறைக்கணும்னு போராட்டம் வலுத்தது. முடிவுல சட்டமே கொண்டு வரப்பட்டது. இறந்த தியாகிகளின் நினைவாக மே தினம் ஒன்னு கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் மே தினம் எங்கு, யாரால், எப்போது கொண்டாடப்பட்டது தெரியுமா? பதினெட்டு மணி நேர வேலையை எட்டு மணி நேரமாக குறைத்தது யாருன்னு தெரியுமா? இருபத்தி மூணுல தான் இந்தியாவில கொண்டாடப்பட்டுச்சு. அதுவும் நமது சிங்கார சென்னையில் தான் கொண்டாடப்பட்டுச்சு. அதுவும் நம்ம சிங்கார வேலர் என்ற பொது உடைமைவாதியால் கொண்டாடப்பட்டது. இந்தியாவில் பதினெட்டு மணி நேர வேலையை எட்டு மணி நேரமாக குறைத்தவர் நமது அரசியல் சிற்பி டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். உலகத்துல சில நாடுகளை செப்டம்பர் மாதம் முதல் திங்கட்கிழமையை கொண்டாடுறாங்க. இந்தியாவில் மே தினத்தை அரசு விடுமுறையாக விடுத்தவர் யார் தெரியுமா? முன்னாள் பிரதமர், போராடி வெற்றி கண்டவர் வி பி சிங் அவர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிருங்க. நன்றி.